தொலைக்காட்சியினூடாக யூடியூபினூடாக சத்தியவசன நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கிற நேயர்கள் யாவருக்கும் கிறிஸ்துவுக்குள்ளான எங்கள் அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலையில நாங்கள் பார்க்கும் பொழுது எங்களை குறித்து ஒருவர் எவ்விதமான சாட்சிகளை சொல்லுகிறார்களோ அதுதான் எங்களுடைய வாழ்க்கை. எங்களை குறித்து நிறைய பேர் நிறைய காரியங்களை சொல்லுவார்கள். நாங்கள் நல்லவர்கள் என்று சொல்லுவார்கள், அல்லது கெட்டவர்கள் என்று சொல்லுவார்கள், அல்லது பொறுமையுள்ளவர்கள் என்று சொல்லுவார்கள், கோபக்காரர் என்று சொல்லுவாங்க, தீய குணமுள்ளவர்கள், நல்ல குணமுள்ளவர்கள், இப்படி பலவிதமான காரியங்கள் மனிதர்கள் எங்களுக்கு சொல்லுவார்கள். ஆனாலும் நாங்கள் எப்பொழுதாவது நாங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா, கர்த்தர் எங்களை குறித்து என்ன நினைக்கிறார், கர்த்தர் எங்களை குறித்து எப்படி சிந்திக்கிறார் என்று எப்பொழுதாவது நாங்கள் சிந்தித்து பார்த்திருக்கிறோமா? இந்த காலையில நாங்கள் பார்க்கிறோம், வேதத்திலே அநேக இடங்களிலே பார்க்கும் பொழுது ஆண்டவர் அநேக பக்தர்களை குறித்து தன்னுடைய இருதயத்தில் உள்ளதை அப்படியே சொல்லியதை ஆவியானவர் வேதாகமத்தில் எழுதியிருக்கிறார். நாங்கள் பார்க்கிறோம், ஆபிரகாம் ஒரு விசுவாச தந்தை, அவருடைய விசுவாசத்தை குறித்து கர்த்தர் பேசியிருக்கிறார். அவ்வண்ணமாக மோசேயை பார்க்கும் பொழுது அவன் மிகவும் சாந்த குணமுள்ளவன் என்று, அவனோடு கூட நான் முகமுகமாய் பேசுகிறேன் என்று கர்த்தர் மோசேயை குறித்து சொல்லியிருக்கிறார். தாவீதை குறித்து சொல்லுகிற பொழுது தாவீதை குறித்து கர்த்தர் சொல்லுகிறார், அவன் என் இருதயத்துக்கு ஏற்ற மனிதன் என்று. இப்படி அநேக காரியங்களை குறித்து கர்த்தர் சொல்லி இருக்கிறார். ஆனால் இன்றைய நாளிலே நாங்கள் வேதாகமத்திலே வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே எகிப்திலிருந்து விடுதலை பயணத்திலே நடந்து போன ஒரு மனிதனை குறித்து கர்த்தர் சொன்ன சாட்சியை குறித்து நாங்கள் தியானிக்க போகிறோம். நாங்கள் எங்களுடைய வேதாகமத்திலே பார்ப்போம். எண்ணாகமம் 14ஆம் அதிகாரத்திலே 24வது வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். என்னுடைய தாசனாகிய காலேப் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறபடியினாலும் உத்தமமாய் என்னை பின்பற்றி வந்தபடியினாலும் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன், அவன் சந்ததியார் அதை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்பதாக கர்த்தர் இந்த காலேப் என்கிற ஒரு மனிதனை குறித்து தன்னுடைய சாட்சியை கூறியிருக்கிறார். கர்த்தர் இந்த இடத்திலே சொல்லுகிறார், இந்த காலேப் என்கிற மனிதன் அந்த லட்சக்கணக்கான மனிதருக்குள்ளே அவனுடைய இருதயத்திலே உள்ளதை கர்த்தர் சொல்லுகிறார், அவன் வேறே ஆவியை உடையவனாய் இருக்கிறான் என்று சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, அவன் போய் பார்த்து வந்த தேசத்தை நான் அவனுக்கு சுதந்திரமாக கொடுப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவனுடைய சந்ததியை நான் அந்த தேசத்துக்குள் கொண்டு போவேன் என்று சொல்லுகிறார். இங்கே இதற்கு முன்பாக என்ன நடந்தது என்று நாங்கள் பார்க்கும் பொழுது எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்துக்கு நாங்கள் வரும் பொழுது இங்கே மோசே கோத்திரத்துக்கு ஒவ்வொரு பேராக 12 பேரை தெரிவு செய்து அவர்கள் சுதந்திரிக்க போகிற தேவனாகிய கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தமாக சொன்ன அந்த பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை வேவு பார்ப்பதற்காக 12 மனிதர்களை அனுப்புகிறார்கள். இந்த 12 மனிதருக்குள்ளே தான் யோசுவாவும் காலேபும் இருக்கிறார். இந்த 12 பேரும் போய் அந்த தேசத்தை 40 நாட்கள், ஒரு நாள் 2 நாள் அல்ல, 40 நாட்கள் சுற்றி திரிந்து அங்கே உள்ள சில பழங்களையும் கனிவகைகளையும் அவர்கள் கொண்டு வருகிறார்கள். இப்படியாக அவர்கள் அறிக்கையை கொண்டு வந்து மோசேக்கு முன்பாக, சமஸ்த இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்கு முன்பாக அவர்கள் சமர்ப்பிக்கிறார்கள். இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கின்ற பொழுது அந்த சபையிலே ஒரு பெரிய குழப்பமும் ஒரு கலக்கமும் ஏற்படுகிறது. காரணம் என்ன தெரியுமா? 12 பேர் தேசத்தை வேவு பார்ப்பதற்காக சென்றார்கள். இந்த 12 பேர் கொண்டு வந்த அறிக்கையிலே 10 பேரும் அவர்கள் இவ்விதமான ஒரு அறிக்கையை சொன்னார்கள். ஐயோ, அந்த தேசத்தை நாங்கள் சுற்றி பார்த்தது உண்மைதான், அந்த தேசம் மிகவும் செழிப்புள்ள தேசம் என்பதும் உண்மைதான். ஆனாலும் அந்த தேசம் அரணிப்பான பட்டணம் உள்ள தேசம், அதனுடைய மதில்கள் பெரிய மதில்களாய் இருக்கிறது, அதனுடைய அரண்கள் மிகவும் பலம் வாய்ந்ததா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, அங்கே நாங்கள் ஏனாக்கியரின் புத்திரராகிய ராட்சதரை கண்டோம். அவர்கள் எங்களை விட மிகவும் பலசாலிகளாக மிகவும் பலனுள்ள மக்களாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய பார்வைக்கு முன்பாக நாங்கள் ஒன்றுமில்லை, நாங்கள் பலவீனமானவர்கள். அவர்கள் கண்களுக்கு முன்பாக நாங்கள் வெட்டு கிளைகளைப் போல இருக்கிறோம் என்று சொன்ன பொழுது இதை கேட்ட சமஸ்த இஸ்ரவேல் மக்களும் தங்களுடைய கூடாரங்களில் இருந்து ஆண்டவருக்கு முன்பாக முறுமுறுத்து புலம்பி அழுகிறதை நாங்கள் காண்கிறோம். ஆண்டவர் அந்த இடத்திலே மிகவும் கோபம் கொள்ளுகிறார். பிரியமானவர்களே, இந்த 10 பேருடைய துர்ச்செய்தி இஸ்ரவேலின் சமஸ்த மக்களுடைய இருதயத்தை கலங்கடித்தது. ஆண்டவர் நடத்தி கொண்டு போன அற்புதமான பாதைகளிலே அவர்கள் இடருண்டு விழப்பண்ணியது இந்த துர்ச்செய்தி. ஆனாலும் பிரியமானவர்களே, 2 பேர் நற்செய்தி கொடுத்தார்கள். அதிலே விசேஷமாக நாங்கள் காலேபை பார்க்கும் பொழுது அங்கே காலேப் அங்கே இஸ்ரவேல் சமஸ்த சபைக்கு முன்பாக அவன் எழுந்திருந்து சொல்லுகிறான். நாங்கள் வாசிக்க கேட்போம். எண்ணாகமம் 13ஆம் அதிகாரத்திலே 31ஆம் வசனம் 32ஆம் வசனத்தை நாங்கள் வாசிக்க கேட்போம். அவனோடே கூட போய் வந்த மனிதரோ, நாம் போய் அந்த ஜனங்களோட எதிர்க்க நம்மாலே கூடாது, அவர்கள் நம்மை பார்க்கிலும் பலவான்கள் என்றார்கள். நாங்கள் போய் சுற்றி பார்த்து வந்த அந்த தேசம் தன் குடிகளை பட்சிக்கிற தேசம். நாங்கள் அதிலே கண்ட ஜனங்கள் எல்லாரும் மிகவும் பெரிய ஆட்கள். அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாரராகிய ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் எங்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளைப் போல இருந்தோம், அவர்கள் பார்வைக்கு அப்படியே இருந்தோம் என்று சொல்லி இப்படி இஸ்ரவேல் புத்திரருக்குள்ளே தாங்கள் சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தியை பரப்பினார்கள். பிரியமானவர்களே, நாங்கள் பார்க்கிறோம், அவர்கள் ஒரு துர்ச்செய்தியை பரப்புவதை நாங்கள் காண்கிறோம். இந்த துர்ச்செய்தி நிமித்தமாக அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் மிகவும் கலங்கி பயந்து திகைத்து போயிருக்கிற நேரத்திலே காலேப் என்கிற ஒரு மனிதன் சொல்லுகிறார், இல்லை, கர்த்தர் எங்களோட இருப்பார், அவர் எங்களோடு கூட பிரியமாய் இருக்கிறார். ஆனபடினால் அந்த தேசத்தை நாங்கள் போய் சுதந்தரித்துக் கொள்ளலாம், நாங்கள் போய் அந்த தேசத்தை வெற்றி கொள்ளலாம் என்று காலேப் சொல்லுகிறார். பாருங்கள் பிரியமானவர்களே, 10 பேருடைய கண்களும் இருதயமும் கண்டது வேறு காட்சிகளை கண்டது. பெரிய மதில்களை கண்டார்கள், அரணிப்பான கோட்டைகளை கண்டார்கள், பட்டணங்களை கண்டார்கள், உயரமும் பெருப்பமுமான மக்களை கண்ட இடத்திலே காலேப் என்னும் ஒரு மனிதனுடைய கண்கள் அதையும் தாண்டிய கர்த்தருடைய பலத்த கரத்தை அவன் கண்டான். அவன் கர்த்தருடைய வல்லமையை அவன் மறந்து போகவில்லை. அங்கே இஸ்ரவேல் மக்கள் தங்களுடைய பயணத்தை தொடரும் பொழுது, நாங்கள் பின்னிட்டு நாங்கள் வேதாகமங்களை வாசிக்கிற பொழுது அந்த வேதத்திலே மிகவும் அழகாக சொல்லி இருக்கிறது, செங்கடலுக்கு மத்தியிலே அவர்கள் வந்து நிற்கும் பொழுது கர்த்தராகிய தேவன் செங்கடலை இரண்டாக பிரித்து பாதைகளை அமைத்து கொடுத்தார். தண்ணீர் தவணத்தினாலே வனாந்திரத்திலே கதறிய பொழுது, புலம்பிய பொழுது கன்மலையை உடைத்து தண்ணீரை கர்த்தர் கொடுத்தார். வானத்தின் மதகுகளை திறந்து தூதர்கள் சாப்பிடுகிற உணவான மன்னாவை கொண்டு கர்த்தர் போஷித்தார். அங்கே இந்த இடத்துக்கு வரும் பொழுது வேதாகமத்தை நாங்கள் வாசிக்கும் பொழுது 31 ராஜ்யங்களையும் 7 ஜாதிகளையும் வெற்றியடைய செய்து கர்த்தர் அவர்களை இந்த இடத்துக்கு கொண்டு வந்திருக்கார். ஆனாலும் அப்படிப்பட்ட கர்த்தருடைய கரத்தை இஸ்ரவேல் மக்கள் மறந்து அங்கே 10 பேருடைய துர்ச்செய்தியை கேட்டு அவர்கள் கர்த்தருக்கு விரோதமாக முறுமுறுக்க தொடங்கினார்கள். இன்று எங்களுடைய வாழ்க்கையிலும் கூட இஸ்ரவேல் மக்களைப் போல நாங்கள் சீக்கிரமாக எங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் செய்த நன்மைகளை மறந்து போகிறார். அவர் எத்தனை அற்புதங்களை செய்திருக்கிறார், எத்தனை விதமான பிரச்சனைகள் மத்தியிலே எங்களை விடுதலை செய்து எங்களுடைய வாழ்க்கையில எங்களை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார். நாங்கள் எதை காண்கிறோம்? இஸ்ரவேல் மக்களைப் போல சூழ்நிலையை பார்க்கிறோமா? பெரிய மதில்களையும் மனிதர்களையும் அரணிப்பான கோட்டைகளையும் பார்த்து கலங்கி நடுங்கி அவிசுவாசிகளாயிருக்கிறோமா? அல்லது கர்த்தர் சொன்ன வேறே ஆவியை உடைய காலேபை போல அந்த மதில்கள், அரணிப்பான கோட்டைகள், ராட்சத குமாரரை விட என்னை நடத்திய கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது, அவர் எங்களோடு கூட இருப்பார் என்று சொன்னால் அந்த தேசத்தை நாங்கள் சுதந்தரிப்போம் என்கிற விசுவாச கண்களினால் எங்களுடைய கர்த்தரை காண்கிறோமா? பிரியமானவர்களே, சூழ்நிலைகளை பார்க்க வேண்டாம். சூழ்நிலைகள் எங்களை பயமுறுத்தலாம் அல்லது துர்ச்செய்தி எங்களை விசுவாசத்திலிருந்து இடர பண்ணலாம். கர்த்தரை நோக்கி பார்த்து நாங்கள் முன்னோக்கி போகும் பொழுது காலேபை போல தேசத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிற ஆசீர்வாதத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ளுவா. நாங்கள் சூழ்நிலைகளை பார்க்காமல் எங்களை நடத்தி வந்த கர்த்தருடைய கரங்களின் வல்லமையை பார்த்து எங்கள் பிரச்சனை மத்தியிலே நாங்கள் முன்னோக்கி செல்லும் பொழுது ஆண்டவர் எங்களை வழி நடத்தி ஆசீர்வதிப்பாராக.